ஹாய் மக்களே, இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்றதுனால வந்து நான் எப்போவுமே இருக்க அந்த புலிக்குடி வனத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தானே கிளம்புவேன். ஆனால் நான் வந்து நியூ இயருக்கு அப்புறம் வந்து போகலை. நியூ இயருக்கு முன்னாடியும் எனக்கு வந்து நான் போகலைங்க. ஏன்னா கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சு அப்படின்றதுனால நியூ இயர் அன்னைக்கு ஏன் போகலன்னு எனக்கு தெரியல. அதனால நான் வந்து சரி இன்றைக்கி சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்புனேன். நம்ம பைக்கில் வேறு வந்து இந்த ஸ்டாண்டை வேறு ஃபிக்ஸ் பண்ணோம் பார்த்தீங்களா? ஆனால் ஃபிக்ஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை அந்த மெக்கானிக் அண்ணா கிட்டே கூட்டி எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் காமிச்சாதான் அவர் ஏதாவது ஸ்க்ரூ வச்சு ஏதாவது டைட் பண்ணுவாரா என்னன்னு தெரியல. அதனால சரி இன்றைக்கி இதை வச்சு ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டேன். ஏன் யாருன்னா வச்சு ஷூட் பண்ணலாமே அப்படின்னா, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, எனக்கு ஃப்ரெண்டும் கிடையாது யாரும் கிடையாது, நான் ஒரு தனி ஆளுன்றதுனால நம்மளே தான் எல்லாத்தையும் சமாளிச்சிக்கணும் அப்படின்றதுனால சரி நம்ம யாருக்கிட்டேயும் எந்த ஒரு உதவியும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்றதுனால நம்மளாலே எல்லாமே முடியும் அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கிற பர்சன் வச்சுக்கோங்களேன். நம்ம சமாளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதனால தாங்க யாருமே சப்போர்ட், யாரோட சப்போர்ட் இல்லாமல் ஒரு வருஷத்தில் 3 சர்ஜரி பண்ணியிருக்கேன் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து தைரியப்படுத்தி நம்மளை வச்சுக்கணும் அப்படின்னா, யாரோட சப்போர்ட் இல்லைனா கூட வந்து நம்மளால் லைஃப்பை ரன் பண்ண முடியும். அதுக்குன்னு யாரோட உதவியுமே இல்லாமல் வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படின்னா அதெல்லாம் சும்மாங்க. அதெல்லாம் சும்மா வெளிப்படைக்கு சொல்லிக்கலாமே தவிர போதுமான அளவுக்கு, அதாவது 99% நம்ம யாரையும் தொந்தரவு பண்ணாமல் நம்மளே நம்மளை பார்த்துட்டு ஒரு 1% மட்டும் ஒரு ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி தான். அப்படி இப்படி ஊரை விட்டு நான் வெளில வந்துட்டேன். வெளில வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஃபுல்லாகவே எல்லாருமே வந்து மகேந்திரா சிட்டி கம்பெனிக்கு போகிறவங்க அப்படின்றதுனால பயங்கர பிஸியாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா நான் காலையில் 8:30 மணிக்குனா நான் கிளம்பிட்டேன். கொஞ்சம் ஒரு சில வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு நான் மத்தியானம் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொன்னோன்னா அம்மா என்ன சொல்லிட்டாங்க, வேணாம் வேணாம், நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. எல்லாம் பிஸியாக இந்த ஹிந்திக்கார பசங்க எல்லாமே நடந்து போகிறாங்க. ஏன்னா ஹிந்திக்கார பசங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர்லேருந்து வந்து அவங்க வேலை செய்கிற கம்பெனி ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பசங்க நடந்தே போயிட்டு நடந்தே தான் வருங்க. காலையிலலாம் ஒரு 5:30 6 மணிக்குன்னா பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயங்கர குளிச்சுட்டு வேலையை செய்யறதும் போகிறதுமா சப்பாத்தி உருட்டுறதுமான்னு சொல்லிட்டு பயங்கர பிஸியாக இருப்பாங்க. அப்படி இப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த காட்டுக்குள்ளே ஊருக்குள்ளே வந்தாச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக காடாக தான் இருக்கும் ஊருக்குள்ளே, மலைகள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களெல்லாம் இருக்கும். இது பார்க்கறதுக்கே வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த மூட் ஆஃபில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலும் வந்து அப்படியே இந்த ஏரியாவை கிராஸ் பண்ணி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ப்ளசண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் இப்போதைக்கு சொல்லவே வேணாம். மேல்மருவத்தூரில் வந்து சக்தி மாலை செலுத்துகிற சீசன் அப்படின்றதுனால இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்திங்கன்னா வந்து பஸ்ஸுங்க, வேனுங்க எப்போவுமே வந்து பிஸியாக வந்துன்னு போயினும் வந்து பிஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ மட்டும்தான், எப்போ அப்படின்னா தைப்பூச ஜோதி வரைக்கும் மட்டும்தான் அந்த பிஸி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆளரவமே இருக்காதுங்க. இந்த இடத்துலலாம் யாருமே நந்து போகிறதுக்கு கூட ஆள் இருக்காது. ஏரி வேலை எப்போல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அப்போது ஒரு 50 பேர் உட்காந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இந்த சைடு இப்படி போனோன்னு பார்த்திங்கன்னா இந்த மலைகளுக்கு நடுவில் நம்ம ஊர் ஏரி, இந்த ஏரி அப்படி கிராஸ் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா பின்னால் ஒரு வேன் வந்து ஹார்ன் அடிச்சுனே இருந்தார். சரி நம்ம என்ன பெரிய வண்டியை ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படியே ஒதுங்கினோன்னு பார்த்திங்கன்னா அவர் அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போனார். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வேன் ஒன்று வந்துச்சு. இந்த மாதிரி வந்து இந்த போகுது பார்த்திங்களா வேன். இந்த மாதிரி வந்து வேன் எல்லாமே கிராஸ் பண்ணி எங்கே போகிறாங்க அப்படின்னா வந்து திருவடிசூலத்தில் இருக்கிற கருமாரியம்மன் கோயிலுக்கும் அதே திருவடிசூலம் பக்கத்தில் இருக்கிற பைரவர் கோயிலுக்கும் தான் வந்து எல்லாருமே போகிறாங்க. ஆக்சுவலி இவங்க எல்லாருமே வந்து வரும்போது மேல்மருவத்தூர் முடிச்சுட்டு இங்கே ஒரு ட்ரிப்பு, அதாவது திருவடிசூலம் ஒரு ட்ரிப்பு அப்படி முடிச்சுட்டு அப்படியே இங்கேருந்து திருப்போரூர் முருகரை போய் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக வந்து மகாபலிபுரம் போயிடுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய கோவளம், மகாபலிபுரம் அது மாதிரி வந்து ஒரு அப்படியே ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு டூர் மாதிரி அப்படி வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவாங்க. அப்படி இப்படி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது திருவடிசூலம் போகிற ரோடு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பிஸியாக இருக்கும். ஏன்னா இந்த பார்த்திங்களா இந்த பஸ் எல்லாம் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தது வந்து கோவிலுக்கு பின்பக்கமாக வந்த ஊர் வழியாக தான் நான் வந்து அந்த வேன் போனது. இது கோவிலுக்கு முன்பக்கமாக வந்து திருப்போரூர்லேருந்து வர செங்கல்பட்டு திருப்போரூர் போகிற ரூட்டில் வர பஸ்ஸுங்க இதெல்லாமே அந்த சைட்லேருந்து கட் பண்ணி திருவடிசூலம் ஊர் வழியாக வந்து உங்களுக்கு திருவடிசூலம் அந்த கருமாரியம்மன் கோயிலுக்கு போகிற ரூட்டு இந்த ரூட்டு. நம்ம வண்டியில் வந்து இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணதுனால பார்த்திங்கன்னா ஆடு ஆடுன்னு ஆடுது. அது இந்த ஆட்டத்தை எப்படி நிறுத்துறதுன்னு எனக்கு உண்மையாலுமே எனக்கு தெரியவே இல்லை. சரி நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டு தானே ஆகணும், நம்ம போடுறது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையில் ஒரு பக்கம் பூச்சின்னு அந்த கையில் ஒரு பக்கம் பூச்சின்னு எப்படியோ அப்படி இப்படி ஓட்டினே வந்துட்டேங்க. இந்த ஊர்கிட்ட வந்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு ஞானபுரீஸ்வரரோட கோவில் ஒன்று வரும். அதாவது வந்து சிவனோட ஞானபுரீஸ்வரர் மரகதலிங்கம் இருக்கிற ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் போகும்போது வந்து அந்த கோவிலை பற்றி தனியாக ஒரு ஷூட் பண்ணி தனியாக ஒரு டீட்டெயில்ஸ் போடுறேன். இப்போ வந்து ஞானபுரீஸ்வரர் கோயில் வாசலில் தான் இந்த வண்டிங்க எல்லாமே இருந்துகிட்ருக்கு, நின்றுட்டுருக்காங்க. இந்த சுவாமியை போய் இன்றைக்கி எல்லாருமே பார்த்துட்டு அப்படியே வெளியில் அப்படி கிளம்பி வருவாங்க. இப்போ மேல்மருவத்தூர்லேருந்து வரவங்க எல்லாருமே வந்து ஞானபுரீஸ்வரரையும் பார்த்துட்டு அப்படியே திருவடிசூலத்துக்குள்ளே போவாங்க. இந்த ரூட் வழியாக தான் வருவாங்க. இந்த ரோடு வந்து நீங்கள் போய் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இது எங்கே போய் கனெக்ட் ஆகும் அப்படின்னா செங்கல்பட்டு திருப்போரூர் போகிற ரூட்டில் வந்து கனெக்ட் ஆகிடும். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருவடிசூலம் வந்து ஊருக்குள்ளே இருக்கிறோம். இந்த கோயில் வந்து ஞானபுரீஸ்வரர் கோயில் வந்து நான் வந்து வண்டியிலேருந்து பின்பக்கமாக உங்களுக்கு வந்து ஷூட் பண்ணுறேன் நான், ஓகேங்களா? இப்போ அங்கேருந்து அப்படியே போனோன்னா பார்த்தீங்கன்னா நம்ம புலிக்குடி வன ஆஞ்சநேயர் கோயில். இது செங்கல்பட்டு திருப்போரூர் மெயின் ரோட்டில் வந்து நம்ம இருக்கிறோம், ஓகேங்களா? அப்படியே நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். ஏன்னா ஆஞ்சநேயரை நான் நியூ இயருக்கே வேறு பார்க்கலையா, அதனால இப்போ அவர் எப்படி இருக்கிறாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு சந்தோஷத்தோடு அவரை பார்க்கலாம் அப்படின்னு போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எனக்குள்ள ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா அவரும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸுங்க, முருகர் மாதிரி இவரும் கொஞ்சம் க்ளோஸ். இப்படி பார்த்தோன்னே அவர் உடனே நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும், வாப்பா வாப்பா என்னப்பா இவ்வளோ லேட்டாக வர அப்படின்ற மாதிரி. ஏன்னா அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நம்ம போனோம் அப்படின்னாலே நல்லா கவனிப்பார். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு வந்து திருப்பியும் மேல்மருவத்தூர்லேருந்து வந்திருக்கவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த சைடில் வந்து சமையல் வேலைலாம் செஞ்சுட்டு அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க போல இருக்குது. அவங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு தெரில. ஆனால் போர்டு வந்து பார்த்திங்கன்னா டிஎன் போர்டு தான் போட்டிருந்தது, தமிழ் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அப்பா கிட்டே எலுமிச்சை பழம் கொடுத்துட்டு சுவாமி கிட்டே வச்சு கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு ஸ்ரீராம ஜெயம் சொல்லி ஒரு 21 சுற்று வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அப்பா வந்து கேட்டார், இப்போ எப்படிப்பா இருக்குது உடம்பு அப்படின்னு. இப்போ பரவாயில்லப்பா, ஓரளவுக்கு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுப்பா நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அவரும் வந்து அப்படியே நின்றுட்டு இருந்தார். உள்ளே வந்து சுவாமியை வந்து பார்த்துக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருக்குது, உங்களுடைய பெரிய பிரச்சனைகள் இருக்குது, குழந்தை வரம், அதாவது வேலை கிடைக்கல, வீடு கட்டணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு சில கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னா இந்த ஆஞ்சநேயரை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வெளியூரில் எங்கன்னா இருந்தீங்க அப்படின்னா வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து தேங்காய் கட்டுறது வந்து இவருக்கு ரொம்ப சிறப்பு. ஒரே ஒரு நாள் வந்து இந்த செங்கல்பட்டுல பக்கத்தில் இருக்கிற புலிக்குடி வனத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உங்களோட வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னா வந்து இவருக்கு வந்து தேங்காவை கட்டிட்டு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வந்து நீங்கள் கிளம்புங்க. நானும் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து ஆஞ்சநேயர்கிட்ட எலுமிச்சை பழம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சு. இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்களா எப்படி இருக்குது சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வேறு கிளைமேட் வேறு பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருந்ததுக்கு அதுக்கும் அப்படியே ஃபுல்லாக மலைகள், மலைகளுக்கு நடுவில் வந்து அப்படியே ரோடு. பயமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் பயம்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து எங்கள் ஊரில் நாங்கள் லோக்கல் ஏரியா அப்படின்றதுனால ஊரில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே எங்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால எங்களுக்கு அந்த பயம்லாம் எதுவுமே இருக்கவே இருக்காது. அப்படியே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு. அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீடியோ வந்து க்ராஸ் பண்ணும்போது வந்து லைக்கு சப்ஸ்கிரைப் வந்து அப்படி தட்டிட்டு போங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. பாய் மக்களே.